நம்ம ஏரியா பிஸ்னஸுக்கு எங்கே வந்திருக்கிறோம்னா, பெங்களூரில் இருக்கக்கூடிய அவனி ரோட்லேருந்து உள்ளார வந்து பார்த்தீங்கன்னா ஓகே ரோடு போகிற லைனில் ரைட் சைடு பார்த்தீங்கன்னா வந்து குமார்பேட்டைங்க. குமார்பேட்டையில் வந்து பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் வளையல் கடை இருக்குது. இவங்கள்ட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஃபேன்சி வளையல், அதுக்கப்புறம் மெட்டல் வளையல்ஸு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அஹ், கண்ணாடி வளையல், இப்படி எல்லா வளையலுமே இவங்கள்ட்ட இருக்குது. சூப்பர் சூப்பர் கலெக்ஷனாக இருக்குது. நம்ம சேனலுக்கு வரவங்க சேனலை கண்டினியூவாக நீங்கள் பாருங்கள். செம்ம சூப்பர் சூப்பர் கலெக்ஷன். இது போல் நாங்கள் வீடியோவாக நம்ம போடுவோம். அஹ் நம்ம ஏரியா பிஸ்னஸுங்கிறது ஊரில் எந்தெந்த ஏரியாவில் என்னென்ன இருக்குதுன்ட்டு நம்ம சொல்கிறோம். ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓகே.
கிளாஸ் பண்டல் கிடைக்கும். One thirty rupees bundle starting இருக்கு.
நூற்றி முப்பது ரூபாயிலேருந்து.
நூற்றி பண்டலும் wholesale only.
Okay okay.
இதெல்லாம் ஃபேன்சி எல்லாம் கிடைக்கும் உங்களுக்கு.
ஃபேன்சியில் சார்?
ஃபேன்சி கட்டி பேங்கிள்ஸ்லாம் கிடைக்கும்.
ஓ, இதெல்லாம் சார்?
இதில் ஸ்டோன்ஸ் ஸ்டோன்ஸ்ல இருக்கு.
ஸ்டோன்ஸ்லேயே இருக்குது.
கலர்ஸ் நிறைய கலர்ஸ் இருக்கு.
ஓ, சூப்பர் சார். ஒன் தேர்ட்டிலேருந்தே sir dozen?
One thirty starting bundle இருந்தா இருக்கு.
Okay, bundle. Okay okay sir.
ஆமா, இது இது மாதிரி பண்டல் கிடைக்கும். one Thirty rupees bundle.
Okay okay. ஓ, சூப்பர் சார்.
ஓகேண்ணா.
இங்கே பாருங்க மக்களே, ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது இந்த கிளாஸ் பேங்கிள்ஸில். இது எல்லாமே கிளாஸ் பேங்கிள்ஸ் இல்லை sir?
இதெல்லாம் Glass bangles.
Okay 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 sir.
இல்லை சா சாணி வேணுமா சாணி கிடைக்கும். இதில் பட்டி பேங்கிள்ஸும் dark green colour, but dark க்ரீனும் இதெல்லாம் அஞ்சு பேங்கிள்ஸ் எல்லாம் கிடைக்குது.
Oh oh okay okay sir.
இல்லை குச்சி ஐட்டம் பா பாக்கி.
ஓகே சார்.
ஓகே, அப்புறம் மெட்டல் வேணுமா மெட்டல் பாருங்க.
சார் அடுத்த கலெக்ஷன் சார்.
இதில் பாக்ஸ் அப்படியே பாக்ஸ் டு பாக்ஸ் வாங்கணும்.
Oh oh metal box sir.
ஆமாம், மெட்டலில் ஹோல்சேல் என்ன வேணுமோ box to box வாங்கணும் இதில்.
Okay, box to box. Okay okay sir.
ஆமாம், இதெல்லாம் அப்படி பாக்ஸும் செட்டில் ஒன் செட்டில் கிடைக்குது. இதில் சின்ன சைஸ் பெரிய சைஸும் இதெல்லாம் சிக்ஸ் ஹண்ட்ரட் ஸ்டார்டிங் இருக்கு பாக்ஸும் ஸ்டார்டிங் பாக்ஸும்.
ஓகே, இதெல்லாம் எவ்வளோ சார் ஸ்டார்டிங் ப்ரைஸு? அறுநூறுபாயிலேருந்து பாக்ஸ் மட்டும். Okay okay.
இது மாதிரி வெல்வெட் வெல்வெட் கிடைக்கும்.
வெல்வெட்டில் இருக்குது பாருங்க மக்களே, செம்ம சூப்பராக இருக்குது. மெட்டல்லே வந்து இந்த மாதிரி டிசைன்ஸ்.
மெட்டல் செட் இருக்கு.
ஓகே.
சின்ன பெருசில் வந்து சின்ன பெருசில் கிடைக்கும். இதில் மாதிரி all size ten twelve fourteen size mix இருக்கு.
ஓ, சின்ன பசங்களுக்கு. Okay okay sir. ஓ, பத்து பன்னெண்டு பதினாலுன்ட்டு.
அப்புறம் மெட்டல் இது மாதிரி ஃபோர் ஃபோர் பேங்கலோ.
ஓ ஓகே.
ஓகேண்ணா,
இந்த மாதிரி கலெக்ஷன் எல்லாமே உங்கள்கிட்ட அவைலபிளாக இருக்குது இல்லை சார்?
நல்லா கிடைக்கும் உங்களுக்கு.
ஆனால் பாக்ஸ் டு பாக்ஸ் தான் பர்ச்சேஸ் பண்ணணும்.
ஆ, இதெல்லாம் பாக்ஸ் டு பாக்ஸ் வாங்கணும்.
Okay okay sir. Sir அடுத்த கலெக்ஷன் சார்.
அடுத்து இப்போ இப்போ நியூ கலெக்ஷன் ரெண்டு ட்ராப்ஸும் ரெண்டு ட்ராப் இப்போ நியூ கலெக்ஷன் இருக்கு.
ஓ, ரெயின் drops sir.
இது மாதிரி ரெண்டு ட்ராப் எல்லாம் கிடைக்கும் உங்களுக்கு.
ஓகே. ஓ ஓ செம்ம.
ஆல் நியூ டிஃப்ரெண்ட் குவாலிட்டிஸ் இருக்கு அதில்.
Okay sir.
Okay, இதில் ஸ்டார்டிங் ஐட்டம்ஸ்ல இருக்கு. இதுல இருந்தா நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் குவாலிட்டிஸ் கிடைக்கும்.
ஓகே, எல்லாமே ரெயின் ட்ராப் இல்லை சார்?
ஸோ இது மாதிரி குவாலிட்டி இருக்கு. இது ரெண்டு ட்ராப் இருக்கு.
ஓ super sir.
Okay, all colours கிடைக்கும்.
ஓ
அப்புறம் இதில் மாதிரி fancy designs box to box இது வாங்கணும்.
ஓகே
இது மாதிரி பாக்ஸ் இருக்கு. இதில் ஸ்டோன்ஸோ ரேட் எல்லாம் இல்லை வந்து மெசேஜ் பண்ணிங்க, நான் உங்களுக்கு ரேட் அனுப்புறேன்.
ஓகே ஓகே ஓகே. இது எல்லாமே ரெயின் ட்ராப் தான் இல்லை சார்?
இந்த மாதிரி இதெல்லாம் ஃபேன்சி கிளாஸ் பேங்கிள்ஸோ இருக்கா தரும்.
ஓ, இது fancy glass bangles. Okay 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 sir.
இது ரெண்டு ட்ராப் ஸ்டோன்ஸோ ஸ்டோன்ஸ் இல்லை பாருங்க.
இது ரெயின் ட்ராப்ல ஸ்டோன்ஸு.
இது ஒன் டிசைன்ஸ் இருக்கு, இதில் டிசைன்ஸ் இருக்கு.
ஓகே ஓகே. ஓ சார், என்ன சார் எவ்வளோ கலெக்ஷன் இருக்குது ரெயின் ட்ராப்ல?
இதெல்லாம் நியூ டிஃப்ரெண்ட் குவாலிட்டி. ரெண்டு ட்ராப் அஞ்சு ஆறு கலர் நிறைய கலெக்ஷன் கிடைக்கும் உங்களுக்கு. இதில் இதெல்லாம் ரெண்டு ட்ராப் கலெக்ஷனு.
ஓ, இங்கே பாருங்க மக்கள். ஓ, இது எல்லாமே இல்லை சார்?
ஆமாம்மா,
ஓகே ஓகே. இங்கே பாருங்க, அப்படியே ஸ்டோன் வச்சு அப்படியே ஜிகு ஜிகு ஜிகுன்னு மின்னுது.
ஸ்டோன்ஸ் எல்லாம் கிடைக்குது.
இதெல்லாம் எவ்வளோ சார் எடுக்கணும்? பாக்ஸ் பாக்ஸ் டு பாக்ஸுங்களா இல்லை?
இதெல்லாம் பாக்ஸ் ஹோல்சேல் பாக்ஸ் பாக்ஸ் வாங்கிங்க.
ஓகே.
ரீட்டைல் வேணுமானு கொடுக்குறேன்.
ஆ, இதெல்லாம் ஸ்டார்டிங் ப்ரைஸ் எவ்வளோ சார்?
ரீட்டைலில் கிடைக்கும். ஸ்டார்டிங் ரெண்டு ட்ராப்ல பாக்ஸ் பாக்ஸ் வாங்கணும். Three hundred three thirty box ஆகுது.
ஓ, த்ரீ தேர்ட்டிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
த்ரீ தேர்ட்டி பாக்ஸோ Okay, retail கொடுக்காவது இல்லை.
Okay okay sir.
அப்படி box to box wholesale only.
Only wholesale மட்டும்தான் மக்களே.
ஆமாம்,
இங்கே பாருங்க, ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது ரெயின் ட்ராப்லேயே. எந்த மாதிரி ஸ்டோன்ஸில் இருக்குது பாருங்க மக்கள்.
இதெல்லாம் ஸ்டோன்ஸ் ஐட்டமோ இதெல்லாம் ஃபேன்சி டிசைன்ஸ் எல்லாம் கிடைக்குது இல்லை.
Fancy designs. Okay okay okay. அடுத்த கலெக்ஷன் பார்க்கலாம் சார். அடுத்த கலெக்ஷன் சார்,
அப்புறம் இது மாதிரி மேட் ஃபினிஷிங் பேங்கிள்ஸோ.
matte finishing bangles.
ஆமாம், இதெல்லாம் டிஃப்ரெண்ட் லக்ஷ்மி பேட்டர்ன்ஸ் எல்லாம் கிடைக்குதுல.
ஓ
எல்லா சைஸ் கிடைக்கும். Two four two six two eight all size கிடைக்குதுல.
Okay, எல்லா சைஸுமே அவைலபிள் இல்லை சார்?
ஆமாம், இது ஒன் டிசைன்ஸ் இருக்குது. இதான் நிறைய டிசைன்ஸ் கிடைக்கும்.
ஓகே
வீடியோ அவன் அவள் தான் காமிச்ச முடியும். நான் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டிசைன்ஸ்ல புது புது டிசைன்ஸ் கிடைக்கும் உங்களுக்கு.
ஓகே ஓகே sir. பாருங்க மக்களே, சாம்பிள் மட்டும் தான் காமிக்கிறோம். ஏன்னா ஏகப்பட்ட கலெக்ஷன் வந்து மேட் ஃபினிஷிங்கில் இருக்குது. மிக சூப்பர் சூப்பர் கலெக்ஷன் சார்.
இதெல்லாம் டூ ருபீஸோ
ஓ, இதெல்லாம் எவ்வளோ சார் இருக்கும் ஸ்டார்டிங் ப்ரைஸ்?
இதெல்லாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ப்ரைஸ் மாதிரி டிஃப்ரெண்ட் இருக்கு.
Okay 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 sir.
Okay, one eighty rupees starting rate இதில்.
ஓ, நூற்றி எண்பது ரூபாயிலேருந்து starting price இருக்குதுங்க.
one eighty starting இருக்கு. எல்லாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் குவாலிட்டி எல்லாம் கிடைக்கும்.
ஓகே. ஓ, இந்த மாதிரி
இதெல்லாம் set three fifty rupees set wholesale rate.
ஓ செம்ம சூப்பராக இருக்குது சார். அது Lakshmi படம் போட்டு.
ஆமாம்,
ஓகேங்க பாருங்க மக்களே.
இது மாதிரி காயின் பேங்கிள்ஸ் இது டிஃப்ரெண்ட் லுக். இப்போ
ஓ, coin bangles. Okay okay sir. பாருங்க மக்களே, செம்ம சூப்பராக இருக்குது. இந்த மாதிரி டிசைன்ஸ்லாம் வந்து இங்கே தான் இருக்குது.
இன்னும் நிறைய டிசைன்ஸ் கிடைக்கும்.
நிறைய டிசைன்ஸ் இருக்குது சார்.
நான் உங்களுக்கு அவ அவள் தான் காம காமிச்ச முடியும்.
நம்ம ஆமாம், சாம்பிள் சாம்பிள் மட்டும்தான் மக்களே பார்க்குறோம்.
டிஃப்ரெண்ட் எல்லாம் கிடைக்கும். இதில்
ஏன்னா அந்த அளவுக்கு வந்து அவ்வளோ கலெக்ஷன் வந்து இருக்குது ஷாப்பில்.
கலெக்ஷன் நிறைய கிடைக்கும் இதில்.
பாருங்க, வீடியோ முழுசா பாருங்க மக்களே. ஒவ்வொன்றுலையும் ஏகப்பட்ட பேட்டர்னு, ஏகப்பட்ட டிசைன்ஸ் இருக்குது. சார், அடுத்த கலெக்ஷன் சார்.
அப்புறம் இது மாதிரி பிரைடல் பேங்கிள்ஸ், ஜும்கி பேங்கிள்ஸோ.
ஓ, இது Bridal bangles sir.
ஆமாம், ஹேங்கிங் பேங்கிள்ஸோ எல்லாம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் லுக்ஸ் எல்லாம் கிடைக்கும்.
ஓகே, இங்க பாருங்க மக்களே, இந்த ஜிமிக்கு மாரி இருக்கக்கூடிய bangles, hanging bangle bangles.
இதெல்லாம் கோல்டு சில்வரும் ரெண்டுமே கிடைக்கும் இதில்.
ஓ, கோல்டு சில்வர் ரெண்டுமே கிடைக்கும். இங்க பாருங்க மக்களே. சார், இதெல்லாம் வந்து ட்ரெண்டிங் இல்லை சார்?
இதில் ட்ரேடிங்கோ side பேங்கிள்ஸோ, stones bangles, hanging bangles இதெல்லாம் போடணும் வெட்டிங்க்கெல்லாம்.
Okay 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 sir.
அப்புறம் இது மாதிரி ரெண்டு டாப்ல மிக்சிங் குந்தன் பேங்கிள்ஸோ, ரெண்டு டாப்ல குந்தன் மிக்சிங்கோ.
ஓ ஓ இது ரெயின் ட்ராப்ல மிக்சிங் குந்தன் பேங்கிள்ஸ். ஓ,
இதில் கோல்டோ கோல்டன் ஒயிட் ரெண்டுமே கிடைக்கும் உங்களுக்கு.
கோல்டும் இருக்குதுங்க, கோல்டன் ஒயிட்டும் இருக்குது, ரெண்டு கலர்ஸுமே இருக்குது.
ஆமாம், ஆல் ஆமாம் கரெக்டாக ஆல் கலர் சைஸ் கிடைக்கும். Two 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 four two six two eight two ten அப்படின்னா கிடைக்கும்.
பாருங்க மக்களே, எல்லா சைஸுமே அவைலபிளா இருக்குதுன்னு சார் சொல்றாரு.
ஆல் சைஸ் கிடைக்குதுல்ல. ஆமாம்,
இது எல்லாமே ஹோல்சேல் ப்ரைஸுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க.
அதான் பாக்ஸ் பாக்ஸ் கிடைக்கும். பாக்ஸும் பாக்ஸ் வாங்கிக்கிங்க, ஹோல்சேல் ரேட் போட்டு கொடுத்துறேன்.
பாருங்க மக்களே, பாக்ஸ் டு பாக்ஸ் பர்ச்சேஸ் பண்ணணும். செம சார். இதெல்லாம் என்ன மாதிரி டைப் சார்?
இதெல்லாம் குந்தன் பேங்கிள்ஸ்.
குந்தன் குந்தன் பேங்கிள்ஸ் தான்.
இதெல்லாம் குந்தன் பேங்கிள்ஸ். இப்போ என்ன காமிச்சிருந்தா latest designs Kundan bangles.
ஓகே Okay okay. இங்க பாருங்க மக்களே.
ஓகே, இப்போ இதில் முத்திந்தோ முத்திந்த ஸ்டோன்ஸோ,
ஓ, முத்து பாருங்க மக்களே, முத்து மாதிரி இருக்குது பாருங்க. முத்து மாதிரி ஸ்டோன் போட்டு இருக்குது இந்த வளையல். செம்ம சூப்பரா இருக்குது.
இதை குந்தன்ஸ் ஐட்டம்ஸும்.
ஓ, இதெல்லாம்
இப்போ என்ன டிசைன்ஸ் காமிச்சிருந்தா new latest designs.
new Latest designs sir.
ஆமாம், இதெல்லாம் லேட்டஸ்ட் டிசைன்ஸோ.
பாருங்க. ஓ ஓகே.
இதெல்லாம் மெட்டல் மேலே இருக்கு. இது மாதிரி கிளாஸ் மேலே வேணும்னா கிடைக்கும்.
ஓ, கிளாஸ்லேயே இருக்குது சார்.
கிளாஸ் கூட காமிச்சிடறேன் உங்களுக்கு.
Okay okay.
Next
இங்க பாருங்க மக்களே, முத்து மாதிரியே இருக்குது. எல்லாமே ஏகப்பட்ட கலெக்ஷன் இருக்குது. நம்ம சாம்பிள் மட்டும்தான் மக்களே பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஏன்னா அவ்வளோ கலெக்ஷன் வந்து ஷாப்ல இருக்குது. இங்க பாருங்க.
சில்வர் சில்வர் மேலே வேணும், சில்வர் கிடைக்கும்.
ஓ, சில்வருமே இருக்குது இல்லை sir?
இதெல்லாம் Different different look,
Okay okay okay. Kundan பேங்கிள்ஸ்லாம் பாருங்க. ஓ, செம்ம
சிம்பிள் லுக்ஸ்ல சிம்பிள் அண்ட் பெஸ்ட் லுக்ல எல்லாம் மிக்சிங் பண்ணுங்க, நல்லா லுக் வருது.
ஓ
இப்போ இதில் mixing stones bangles
ஓ ஆமாம், mixing stones bangles sir. Okay okay. பாருங்க, நம்ம எந்த அளவுக்கு குவாலிட்டியா இருக்குதுன்னு மட்டும் பாருங்க. அந்த அளவுக்கு அவ்வளோ சூப்பரா இருக்குது கலெக்ஷன் வந்து எல்லாமே வந்து பயங்கரமா இருக்குது.
இதெல்லாம் ஐட்டம் கொடுக்குறேன்.
எல்லாமே ஹோல்சேல் ப்ரைஸுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம இப்ப சாம்பிள் மட்டும்தான் மக்களை பார்த்துருக்குறோம்.